ஏப்ரல் 15, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. சந்தை ஒருங்கிணைவதால் தங்கம் சாதனை உயரங்களில் இருந்து பின்வாங்கியது. கோல்ட்மேன் இன்னும் லாப எதிர்பார்ப்புடன். தங்கம் திங்கள்கிழமை வரலாற்று உயரமான அவுன்சிற்கு $3245 ஐ தொட்ட பிறகு சற்று பின்வாங்கியது. முதலீட்டாளர்கள் லாபத்தை உறுதிப்படுத்தியதும் அமெரிக்க டாலர் உறுதிப்பட்டதும் ஒருங்கிணைப்பு கட்டத்திற்கு வழிவகுத்தது. குறுகிய கால பின்வாங்கல் இருந்தபோதிலும், கோல்ட்மேன் சாக்ஸ் தனது லாப எதிர்பார்ப்பை பராமரித்தது. மத்திய வங்கிகளின் வலுவான தேவை மற்றும் தங்கம் தொடர்பான எக்ஸ்சேஞ்ச் டிரேடட் ஃபண்டுகளில் ETFs தொடர்ச்சியான பணப்பாய்வை காரணங்களாக குறிப்பிட்டது. உலகளாவிய மந்தநிலை பற்றிய அதிகரித்த அச்சங்கள் தங்கத்தின் ஈர்ப்பை ஒரு மூலோபாய ஹெட்ஜ் ஆகஸ்ட் வலுப்படுத்துகின்றன. இன்றைய தொடக்க விலை $3211 ஆகும். MLP $3220 இல் உள்ளது மற்றும் பாய்வோட் 2 $3217 இல் அமைந்துள்ளது. தங்கம் தொடக்க விலையை விட கீழே வர்த்தகம் செய்யும் வரை அமர்வு ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்ஞையை பிரதிபலிக்கிறது. அடுத்த கீழ்நோக்கி இலக்கு $3175 ஆகஸ்ட் இருக்கலாம். இது அருகிலுள்ள ஆதரவு மட்டமாகும். தங்கம் பாய்வோட் 2 ஐ மீறினால் மேல் நோக்கிய உந்தம் திரும்பலாம். $3229 நோக்கி ஒரு சாத்தியமான நகர்வு ஏற்படலாம். இது அருகிலுள்ள எதிர்ப்பு மண்டலமாகும். முக்கியமாக, பரந்த அமைப்பு இன்னும் கட்டமைப்பானதாக உள்ளது. போக்கு, உணர்வு மற்றும் சுழற்சி குறிகாட்டிகள் அனைத்தும் மேல் நோக்கி சீரமைக்கப்பட்டுள்ளன. கீழ்நோக்கிய அழுத்தம் இப்போதைக்கு வரம்பாக தெரிகிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.